என்னதான் கதிர்ராஜுக்கு இடையில பெருசா ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் மனசளவுல ஒருத்தர் மேல ஒருத்தர் இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க ராஜிக்கு வந்து கோயிலுக்கு போன இடத்துல கட் அவுட்டை வந்து டான்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கிறவங்களுக்கு காரும் செகண்ட் பிரைஸ் அடிக்கிறவங்களுக்கு பைக் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறதெல்லாம் பாத்துறாங்க. அப்ப நம்மளும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணி எப்படியா வின் பண்ணிட்டோம்னா கதிருக்கு வந்து நம்ம பைக் வாங்கி கொடுத்துடலாம். ரொம்ப நாளா கதிருமே வந்து பைக் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறான். அவங்ககிட்டயும் காசு இல்ல, நம்ம கிட்டயும் காசு இல்ல. இந்த வாய்ப்பை நம்ம மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு போறப்ப கதிருக்கு பிடிச்ச பைக்கோட நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லி ராஜி நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால அந்த ஊர்க்கார பையனையே கூப்பிட்டு ராஜி பேசுறாங்க. இதெல்லாம் உண்மைதானா, உண்மையிலே வின் பண்ணிட்டா வந்து பைக் கார்லாம் கொடுப்பாங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. இது எம்எல்ஏ கண்டக்ட் பண்ற ப்ரோக்ராமா, அதனால கண்டிப்பா வந்துட்டு இந்த கிஃப்ட் எல்லாம் இருக்கு. எனக்கு டான்ஸ் தெரிஞ்சுன்னா நானே பார்ட்டிசிபேட் பண்ணி நானே வின் பண்ணி இந்த பிரைஸ் எல்லாம் ஜெயிச்சிருவேன்னு சொல்லி அவருமே சொல்லிட்டு இருக்காரு. இப்படி அவருமே பேசவும் ராஜிக்கு வந்து ரொம்பவே கான்ஃபிடன்ட் அதிகமாகுது. நமக்கு நல்லாவே டான்ஸ் தெரியும், அதனால நம்ம இதுல பார்ட்டிசிபேட் பண்ணோம்னா கன்ஃபார்ம் வின் பண்ணிடுவோம். நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் போறப்ப கதிருக்கு பிடிச்ச பைக்கோட போலாம் அப்படின்னு சொல்லி ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்ததுமே ராஜி வந்து இந்த விஷயத்தை மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நல்ல விஷயம் தான் ராஜி, ஆனா இதுக்கு அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. சரிவா உனக்கா நானுமே கேட்கிறேன், போய் அத்தை கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படி சொல்லி ராஜி மீனா ரெண்டு பேருமே போய் கோமதி கிட்ட பேச போறாங்க. ராஜி வந்து ஏதோ கேட்கறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு கோமதியுமே வந்துட்டு என்ன விஷயத்துக்காக வந்தியோ அதை மட்டும் சொல்லி தேவையில்லாம மாத்தி பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி டைரக்டா ராஜி கிட்டே கேட்டுறாங்க. அப்பதான் ராஜி வந்து இந்த கோயில்ல ஃபங்க்ஷன் நடக்குது, அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் காரும் செகண்ட் பிரைஸ் வந்து பைக்கும் தர போறாங்க. அதுல நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு இருக்கிறோம். நான் மட்டும் வின் பண்ணிட்டேன்னா அப்புறம் பைக் கிடைச்சிடும், அந்த பைக்கை நான் கதிருக்கு கொடுத்துருவேன். ரொம்ப நாளா கதிருமே வந்துட்டு பைக் வாங்கணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். கதிர்கிட்டயும் பெருசா காசு இல்ல, என்கிட்டயும் பெருசா காசு இல்ல, அதனால இதை வின் பண்ணி இந்த பைக்கை கொடுத்துறோம்னா கதிருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால தான் சொல்றேன், நீங்க பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் போய் ஜாயின் பண்ணிக்குவேன் அப்படி சொல்லி ராஜி போய் கோமதி கிட்ட பெர்மிஷன் கேட்டு பாக்குறாங்க. ஏதோ சம்மதம் சொல்ற மாதிரியே பேசிட்டு கோமதி வந்து கடைசி நிமிஷத்துல நம்ம இங்க எதுக்காக வந்திருக்கிறோம், கோயில்ல சாமி கும்பிடறதுக்காக வந்திருக்கிறோம், நாலு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம வீட்டுக்கு பத்திரமா போறேனே தெரியாம நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், இதுல உனக்கு டான்ஸ் எல்லாம் வேற கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கோமதி வந்து ராஜி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் மீனாமே வந்து ராஜிக்காக பேச பாக்குறாங்க. இருந்துமே வந்து சுத்தமா கோமதிக்கு இதுல விருப்பமே இல்லாம போய் வந்த வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து ரெண்டு பேருமே திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பாண்டியன் வீட்டுல சோனியாவுக்கு வந்து வீட்டுல யாருமே இல்லாதால பழனியை பழி வாங்குறதுக்கு ரொம்பவே வசதியா போயிருது. வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே வந்து பழனி மேல கட்டிடுறாங்க. பழனியுமே வந்து சோனியா சொல்ற எல்லா வேலையுமே ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டே தான் இருக்காரு. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு சோனியா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற பழனியை மறுபடியும் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நீ என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறேன் சோனியா, ஆனா இப்ப எனக்கு வேலைக்கு டைம் ஆயிருச்சு, நான் மட்டும் கடைக்கு போலனா அப்புறம் மச்சான் ரொம்பவே கோவப்படுவாரு, கடையில போட்ட வேலை அப்படியே கிடக்கும், அதனால நான் கண்டிப்பா இப்ப வேலை கிளம்பி போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி பழனி வந்து சொல்றாரு. நீ வேலை கிளம்பி போயிட்டேன்னா அப்ப வீட்டுல இருக்க வேலையெல்லாம் யார் பாக்குறது, அத்தனை வேலையை நான் ஒரு ஆளான்னு பாத்துட்டு இருக்க முடியுமா, என்னால இன்னைக்கு சமையல்லாம் பண்ண முடியாது அப்படி சொல்லி சோனியா வந்து ரொம்ப பிடிவாதமா பேசிட்டு இருக்காங்க. நீ ஒன்னும் சமையல்லாம் பண்ண வேண்டாம், இன்னைக்கு நம்ம கடையில சாப்பாடு வாங்கிக்கலாம் அப்படி சொல்லி பழனி வந்து அதுக்குமே ஐடியா சொல்லி பாக்குறாரு. கடையில சாப்பாடு வாங்கினா உன் மச்சானுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி இப்பயே வாங்குறேன்னு சொல்ற அப்படி சொல்லி அதுக்குமே பிரச்சனை பண்றாங்க. மச்சான் கிட்ட நான் ஏதாவது பேசி சொல்லி சமாளிச்சுக்கிறேன், இன்னைக்கு கடையிலே சாப்பாடு வாங்கிக்கலாம், நீ எந்த வேலையும் பண்ண வேண்டாம், நீ வீட்டுல அமைதியா இருந்தாலே போதும், கடைக்கு போயிட்டு வந்து எந்த வேலை இருந்தாலுமே நான் வீட்டுக்கு வந்து பாத்துக்கிறேன், அதனால நான் இப்ப வேலை கிளம்பி ஆகணும், எனக்கு தயவு செய்து கிளம்ப விட சொல்லி பழனி வந்து கடைசி வரைக்கும் சோனியாட்ட கெஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க.
என்னதான் பழனி இப்படி கெஞ்சினாலுமே அதை சுத்தமா சோனியா மதிக்கிற மாதிரியே தெரியல. அந்த 10க்கு 10 ரூம்ல இருக்க கடையில போய் வேலை பார்க்கறதுக்கு 4 பேர் வேணும், இவ்வளவு பெரிய வீட்டுல நான் ஒரு ஆளும் தனியா வேலை பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு சரவணனுமே அங்க வந்துடுறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணனுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. அப்ப பழனிவேல் மாமாவும் சோனியாத்தையும் சந்தோஷமாவே இல்ல. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சுத்தமா ஒற்றுமே இல்லாம இருக்கு. சோனியாத்தை வந்து பழனி மாமா ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது சரவணனுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. நைட்டு இதே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்பயும் இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இத்தனை நாள் உங்களுக்குள்ள இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருந்திருக்கும் போல. அதனால தான் மாமா கல்யாணம் முடிச்சதுல இருந்தே சோகமாவே தான் இருந்திருக்காரு. அன்னைக்கு நைட்டு நடந்த பிரச்சனைக்கு சோனியாத்தை தான் காரணமா இருந்திருக்கும். தேவையில்லாம பழனி மாமா மேல பழிய போட்டு இவங்க தப்பிச்சிருந்திருக்காங்க. இத்தனை நாள் அந்த வீட்டுல இருந்துகிட்டு நம்மளும் புரிஞ்சுக்காம விட்டோமே அப்படி சொல்லி சரவணன் வருத்தப்பட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவ்வளவு நேரமா பழனியை திட்டிட்டு இருந்த சோனியா வந்து சரவணனை பார்த்ததுமே அப்படியே பேச்ச மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா உங்க மாமா இவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாரு, எல்லா வேலையும் நான் பண்றேன் நான் பண்றேன் சொல்லி அவரே இழுத்து போட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எதுக்கு வீட்டுல நான் இருக்கிறேன், என்னால எல்லா வேலையும் பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லவங்க மாதிரி சோனியா வந்து மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சரவணனுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. இவங்க நம்ம இல்லாத டைம்ல கண்டிப்பா வந்து பழனிவேல் மாமாவை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, நம்ம வந்த உடனே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கறத சரவணனுமே புரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் சரவணனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பழனிவேலுக்கு மனசே கொஞ்சம் நிம்மதியாகுது. நல்ல வேளை சரவணா நைட்டு நீ தான் வந்து காப்பாத்தின, இப்பயும் நீ தான் வந்து காப்பாத்தின, நீ மட்டும் வரலன்னா என்ன என்ன பண்ணிருக்குன்னே தெரியல. தொடர்ச்சியா வேலைக்கு மேல வேலை சொல்லிக்கிட்டே இருக்கு. வேலை சொல்றது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லா வேலையும் நான் பாத்துருவேன். ஆனா கடையில மச்சான் அங்க தனியா இருப்பாரு, நான் கூட போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து பழனிவேல் புலம்பிட்டு இருக்காரு. நீங்க கடைக்கு கிளம்பி போங்க மாமா, நான் சோனியா என்ன சொல்றாங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து பழனிவேல் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பழனிவேலுமே வந்து பாண்டியன் கடை கிளம்பி போயிடுறாரு. சரவணன் வீட்டுல இருக்கிறதால சோனியானால எதுவுமே பேச முடியல. வேற வழியே இல்லாம ரொம்பவே கோவத்தோட சோனியா வந்து அவங்க வேலையெல்லாம் பார்க்க கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் கோயிலுக்கு போன இடத்துல கோமதியோட பேச்ச கொஞ்சம் கூட மதிக்காம ராஜி வந்து கதிருக்கு பிடிச்ச பைக்கு கண்டிப்பா நம்ம வாங்கி கொடுத்தாகணும், என்ன நடந்தாலும் சரி இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கோமதிக்கு தெரியாம ராஜி மட்டும் தனியா வந்து மீனா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அத்தை கண்டிப்பா கோயிலுக்கு வரமாட்டாங்கிற நம்பிக்கையில தான் வந்து ராஜியுமே வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிருந்தாங்க. ஆனா ஈவினிங் டைம்ல கோமதி வந்து மீனாவையும் அரசியும் கூப்பிட்டு இன்னைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, வா போய் அந்த ஃபங்க்ஷனை பாட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத மீனாவும் அரசியும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அத்தை ஈவினிங்கா கோயிலுக்கு வர மாட்டாங்க, ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டாங்கிற நம்பிக்கையில தான் ராஜி வந்து அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போயிருக்கு. அத்தை மட்டும் கோயிலுக்கு வந்தாங்கன்னா அப்புறம் ராஜி வசமா மாட்டிக்குமே, அடுத்து என்ன பண்றது தெரியாம ரெண்டு பேருமே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. வெயில் ரொம்பவே அதிகமா இருக்குது, அந்த ப்ரோக்ராம் தான் உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு போய்கிட்டு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மீனா அரசி ரெண்டு பேருமே வந்து கோமதியை மனசு மாத்த பாக்குறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் வெளியே வரக்கான வாய்ப்பு கிடைக்குது, அப்பயே இதெல்லாம் சுத்தி பாத்திரணும், நீங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து எல்லாருமே கூப்பிட்டு இருக்காங்க. ராஜி எங்கன்னு கேட்டா என்ன பத்தி சொல்றது தெரியாம மீனாவுமே முடிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே கிளம்பி வந்துட்டீங்க, அது ராஜி எங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே கேட்டுறாங்க. ராஜிக்கு ரொம்ப தலைவலியா இருக்குன்னு சொல்லி படுத்திருக்குது, நம்ம மட்டும் போயிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து கோமதியை ஏமாத்தி கோயிலுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. கடைசியில கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ராஜி வந்து இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. நமக்கு தெரியாம தான் இந்த வேலை எல்லாம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுமே கோமதியை சாக்காயிடுறாங்க. ராஜி கரெக்டா சொன்ன மாதிரியே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸ்மே வின் பண்ணி எனக்கு காரெல்லாம் வேண்டாம் பைக்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிடுறாங்க. என்னதான் தன்னோட பேச்சை மீறி ராஜி வந்து இப்படி எல்லாம் பண்ணதால கோவம் இருந்தாலுமே கதிர்க்காக தானே ராஜி இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி கோமதியுமே வந்து ராஜியோட நிலைமையை புரிஞ்சுக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து கோமதிக்கு தெரியாமையாவது இந்த ராஜி வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி கதிர்க்காக ராஜி வந்து பைக்கை வின் பண்ணி வீட்ல இருக்க எல்லாரும் முன்னாடியும் ராஜி வந்து கொடுக்க போற கிஃப்ட் பாக்கறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.